இன்றைக்கு எல்லோருக்கும் சிறுதானிய உணவுகளில் விழிப்புணர்வும் ஆர்வமும் இருக்குது. ஆனால் அவற்றை சமைக்கணும் அப்படிங்கிற பொழுது நிறைய தவறுகள் ஏற்படுது. தவறான செயல்முறையில் செய்து சாப்பிட்டு விட்டு சரியாக ஜீரணமாகலை, உடம்பு சூடு ஏற்படுது அப்படின்னு பல பேர் சொல்கிறத நம்ம கேட்டிருப்போம். நான் பார்த்த வரைக்கும் சிறுதானியங்களை பெரும்பாலும் தவறான முறையில் தான் சமைக்கிறாங்க. இந்த பதிவில் சிறுதானியங்களை எந்த மாதிரி நீங்கள் தவறாக சமைத்து சாப்பிட்றீங்க, உண்மையிலேயே சிறுதானிய அரிசிகளை எப்படி நம்ம சமைத்து சாப்பிட வேண்டும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். சிறுதானியம் பற்றின இந்த ஒரு காணொலி மிக முக்கியமான ஒரு பதிவு. நமது உயிர் ஆற்றலை அதிகரிக்கக்கூடியதும் இன்றைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளான சர்க்கரை வியாதி, கொலஸ்ட்ரால், பிபி போன்றவற்றிற்கான ஒரு அற்புதமான உணவாக இது இருக்குது. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செய்வது, ஒரு பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ண மறக்காதீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். இன்றைக்கு சிறுதானியங்கள் மீதான நல்ல விழிப்புணர்வு இருக்குது. இந்த சிறுதானியங்களாகிய சாமை, திணை, குதிரைவாலி இது மாதிரியான தானிய அரிசிகளை நம்ம வாங்கி சமைக்கணும், சாப்பிடணும் அப்படின்னு எல்லோருக்கும் ஒரு ஆர்வம் இருக்குது. இந்த உணவுகள் எல்லாம் சர்க்கரை வியாதி, பிபி இது போன்ற பிரச்சனை உடையவர்களுக்கு அதனுடைய தாக்கத்தை கட்டுப்படுத்தும் அப்படிங்கிற விழிப்புணர்வும் எல்லோருக்கும் இருக்கத்தான் செய்யுது. காரணம் என்னன்னா, மீடியாக்கள்ல இதை பத்தி பேசுறதுனாலையும் மருத்துவர்கள் இதை பற்றி அறிவுறுத்துறதுனாலையும் நம்மளுடைய பழைய கால உணவு முறைக்கு திரும்புவதற்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இது அமைந்திருக்கு. ஆனா இவற்றை சமைக்கும் பொழுது பெரிய பிரச்சனை இருக்குது. நிறைய பேர் சொல்வதெல்லாம் குதிரைவாலி, திணை, சாமை இந்த மாதிரி சிறுதானியங்களை நான் இட்லியாகவோ அல்லது தோசையாகவோ செய்து சாப்பிடுவேன் அப்படிங்கிறது தான். இந்த மாதிரி சிறுதானியங்களை தோசை அல்லது இட்லியாக மாற்றி சாப்பிடுவது பெரும்பாலானவங்களுடைய வழக்கமாக இருக்குது. பொதுவாகவே பல பேர் டிஃபன் அப்படின்னாவே இட்லி அல்லது தோசை அப்படிங்கிறத மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கோம். இதனாலேயே சிறுதானியங்களை தோசையாகவும் அல்லது இட்லியாகவும் சாப்பிடும் பழக்கம் நம்மள பல பேருக்கு இருக்குது. இது முற்றிலும் தவறான ஒரு விஷயம். தானியங்கள் அப்படின்னு எடுத்துக்கொண்டாலே குறிப்பாக திணை, குதிரைவாலி, சாமை இதெல்லாம் அரிசி வகைகளை சார்ந்தது. அரிசியை எந்த மாதிரி சமைத்து சாப்பிடுவோமோ அந்த முறையில் தான் நம்ம இந்த தானியங்களை சமைத்து உண்ண வேண்டும். இது போல சமைத்து உண்ணும் பொழுது மட்டும்தான் நம்ம உடலுக்கு அதனுடைய சத்துக்கள் சரியான முறையில் சேர்வதோடு எந்தவித வாய்வு மற்றும் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளையும் ஏற்படுத்தாது. முதலாவதா அரிசி அப்படின்னு நீங்க எதை எடுத்தாலும் குறைந்தது அரை மணி முதல் 1 மணி நேரம் தண்ணீர்ல ஊற வைக்க வேண்டும். அது நெல் அரிசியாக இருந்தாலும் சரி, அல்லது சாமை, திணை, குதிரைவாலி போன்ற இந்த மாதிரியான தானிய அரிசியாக இருந்தாலும் சரி, அரிசிகளை சுத்தம் செய்வதோடு குறைந்தது 1 மணி நேரம் தண்ணீரில் ஊற வைப்பது நல்லது. இரண்டாவதா பார்த்தீங்கன்னா, அனைத்து விதமான தானியங்களையும் மற்றும் அனைத்து விதமான அரிசிகளையும் வேக வைத்து சாப்பிடுவது தான் நல்லது. அந்த தானியங்களை மாவாக மாற்றி பயன்படுத்துவதை குறைத்து கொள்ள வேண்டும். நெல் அரிசியை நீங்க இட்லியா அல்லது தோசையா சாப்பிடுவது போல இந்த சிறுதானியங்களை அந்த மாதிரி சாப்பிடுறத முற்றிலும் தவிர்க்கணும். காரணம் என்ன? அரிசி அப்படிங்கிறது பாலிஷ் செய்யப்பட்ட மோனோ கார்போஹைட்ரேட் உணவு. சோடா உப்பு சேர்த்து தோசையாகவும் இட்லியாகவும் சாப்பிடுவோம் இல்லையா? ஆனா சிறுதானியம் அப்படிங்கிறது காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட். இது பாலிஷ் செய்யாத அரிசிகள் அப்படிங்கிறதுனால இதுல கார்போஹைட்ரேட்டோட நுண் சத்துக்களும் இருக்குது. இந்த நுண் சத்து குணம் என்னன்னா, இது புளிக்கவும் செய்யாது, நொதிக்கவும் செய்யாது. இந்த மாதிரியான சிறுதானியங்களை நம்ம இட்லியாகவோ அல்லது தோசையாகவோ மாற்றி சாப்பிடும் பொழுது வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கான சாத்தியங்கள் இருக்குது. எனவே சிறுதானிய அரிசிகளை நன்றாக உலை வைத்து, அதாவது நன்றாக தண்ணீர் கொதித்து வரும் பொழுது இந்த அரிசிகளை அந்த கொதிக்கிற தண்ணீர்ல சேர்த்து குறைந்தது 20 நிமிடம் நன்றாக வெந்த பிறகு ஒரு 10 நிமிடம் அடுப்பை அணைத்து அந்த சூட்டிலேயே வைக்க வேண்டும். இந்த மாதிரி செய்யறதுனால தான் அந்த அரிசி சோறாக மாறுது. புழுங்கல் தானியங்கள் சமைக்கும் பொழுது வேக வைத்து அந்த தண்ணியை வடிகட்டி சாப்பிடலாம். பெரும்பாலும் பச்சை தானியங்கள் தான் கடைகளில் கிடைக்குது. இதை நீங்க 1க்கு 3 என்ற தண்ணீர் கணக்கில் வேக வைத்து சாப்பிடுவது நல்லது. இந்த மாதிரி சோறு போன்ற பதத்திற்கு செய்யக்கூடிய இந்த சிறுதானியங்களை நீங்க இயல்பா அரிசியோடு சேர்த்து சாப்பிடக்கூடிய காய்கறிகள், கூட்டு வகைகள், சாம்பார், ரசம், பொரியல், காய்கறி கூட்டு, சைவமோ அல்லது அசைவமோ எந்த உணவாக இருந்தாலும் இதோட நீங்க சேர்த்து சாப்பிடலாம். சிறுதானியங்களை சோறாக செய்து சாப்பிடுவது தான் உடலுக்கு ஆரோக்கியம் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. அடுத்ததா நீங்க கேட்கலாம், இதை நம்ம ப்ரெஷர் குக்கர்ல சமைக்கலாமா? ஏன்னா இன்னைக்கு ப்ரெஷர் குக்கர் இல்லாத வீடே இல்லை, அப்படிதானே? ப்ரெஷர் குக்கரில் நீங்க எந்த சிறுதானியங்களையும் சமைக்கிறதாக இருந்தாலும் அதே அளவுக்கு, அதாவது ஒரு டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளர் தண்ணீர் அப்படிங்கிற கணக்கில் சமைக்கலாம். ஒரு முறை நீங்க இதை செய்து பார்த்துவிட்டு தேவைக்கேற்ப தண்ணீரை குறைக்கவும் கூட்டவும் செய்து கொள்ளலாம். எனவே சொல்லப்பட்ட இந்த முறைகளில் இந்த தானியங்களை சமைத்து அன்றாட உங்களுடைய உணவுகளில் உண்பது மூலமாகத்தான் உங்களுக்கு இதனுடைய பலன்கள் கிடைக்கும். இந்த வீடியோ பிடித்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளுடைய DAILY HEALTH TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.